இந்த வீடியோ உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு குடும்பத்தை சேர்த்த புண்ணியம் உங்களையும் வந்து சேரட்டுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இவர் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் ரொம்ப நாளாக வந்து சுற்றிட்டே இருந்தாருங்க. யாருன்னு எங்களுக்கு தெரியாது. இவர் வந்து பார்க்குறதுக்கு நார்த் இந்தியா மாரி தெரிஞ்சாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இவர் வந்து பல நாட்களாக வந்து இந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்காங்க. நானும் வந்து இவரை பற்றி என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவர் என்ன, எந்த ஏரியா, எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் ரொம்பவுமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கும் ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு யோசனை வரும்ல. அந்த வகையில் இவருக்கும் ஒரு குடும்பம்னு இருக்கும்ல, அந்த குடும்பத்தை கூட இவரை சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பண்ணியிருக்கோம். வேறு யாராவது வந்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொல்கிறேன்னா, ஒரு குடும்பத்தை சேர்த்த புண்ணியத்தில் உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கட்டுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இவருக்கு எங்களால் முடிஞ்சது தண்ணியோ சாப்பாடோ எங்களால் உதவி பண்ண முடிஞ்சது.
कहाँ का रहने वाला?
அதுக்கு மேற்கொண்டு வந்துட்டு
इधर का बिहार का, यूपी का, राजस्थान है, कहाँ का मालूम नहीं। कहाँ रहने वाला? बिहार का। कोई आपका दोस्त है इधर? कहाँ? बिहार का, हाँ? आपका कोई दोस्त है इधर? नहीं? आप काम के लिए आया वैसे आया? काम करने के लिए आया वैसे आ गया? तो आपका कोई इधर दोस्त है? दोस्त है तो बताओ, मुलाकात करेंगे आपको। आप खा के रस करो, बाद में बोलो। हाँ।
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து பிஹாரின்னு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. மேற்கொண்டு அவர் எந்த விஷயத்தையும் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணல. அதுக்கும் மேற்கொண்டு நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க. அவர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து சாப்பிட்ற வரைக்கும் இருந்து அவருக்கு தேவையானது வேறு என்ன தேவைன்னு மட்டும் நாங்கள் கேட்டுக்கிட்டோம்.
அதுக்காக தான்டா நான் பாவ புண்ணியம் இப்பெல்லாம் பார்க்குறதெல்லாம் அது ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அடுத்த ஜென்மத்தில் நம்ம எங்கே இருக்க போகிறோமோ, என்ன எந்த பாவத்தை பண்ணியிருக்க போகிறோமோ.
அடுத்தபடியாக அவருக்கு என்ன தேவையோ அது வந்து அடுத்ததாங்க நான் செய்வோம். யாராவது இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவர் அவங்க குடும்பத்தோடு சேருவாருன்னு ஒரு சின்ன ஒரு நட்பாசைக்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். வேறு எந்த ஆசையும் எங்ககிட்ட கிடையாது. தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ண தேவையில்ல, லைக்கும் பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. பட் இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால எல்லாருக்கும் வந்துட்டு அவங்க ஃபேமிலிக்கு ரீச் ஆகிற மாரி இருந்தால் ஓகே. இல்லைன்னா அவங்க ஃபேமிலி நியர்பை யாராவது வந்து இந்த வீடியோவை பார்த்து அவங்கள வந்து கூட்டுட்டு போனாங்கன்னா மிக்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்தமாரி சேவைகளை நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். எங்களை வந்துட்டு ஊக்குவிக்க வகையாக ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள்.
அது மட்டும் போதும். எத்தனையோ பேர் வடமாநிலத்திலேருந்து வேலைக்காகவும் தன் வயிற்று பொழப்புக்காகவும் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து நிறையா பேர் இப்படி தாங்க புத்தி சூழ்நிலை இல்லாமல் அவங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியாமல் ரொம்ப பேர் இந்த இடத்துல சுற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் அதில் சில பேரை கண்டுபிடிச்சி இந்தமாரி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இதுதான் முதல் முறையாக. அதனால் வந்துட்டு நீங்கள் எங்களுக்காக தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணால் மட்டும் போதும்.
பசி எடுக்காது. நாலு வாய் போட்டால் பசி எடுக்காது.
நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால ஒரு குடும்பம் வந்து ஒன்று சேருதுன்னும் போது ஒரு ஆள் தொலைஞ்சு போயிட்டாங்க, அவங்க வந்து ஒரு